Lemon leaf creation மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இவ்வளவு காலம் தாழ்த்தி கோவில் கட்டியதற்காக ராமர் நம்மை எல்லாம் மன்னிப்பார். இந்தியாவின் அடிப்படையே ராமர்தான். ராம் என்பதுதான் இந்தியாவின் சட்டம், கொள்கை, சிந்தனை எல்லாமும். ராமர் கோவில் அமைய காரணமாக இருந்த நீதித்துறைக்கு நன்றி. ராமர் கோவில் திறப்பு விழாவில் ஆர்ப்பரித்த மோடி. அயோத்தியில் கட்டப்பட்டு வந்த ராமர் கோயிலின் பிராண பிரதிஷ்டை நிகழ்வை முன்னிட்டு அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. திறப்பு விழாவிற்காக ராமர் கோயில் பல்வேறு விதமான மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமாக காட்சியளித்தது. ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்க நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான வி வி ஐ பிகள் அயோத்திக்கு வருகை புரிந்திருந்தனர். ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் பிரதமர் narendra modi அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருகை தந்தார். பளபளக்கும் பட்டாடைகளை பாரம்பரிய முறைப்படி அணிந்து வந்த பிரதமர் மோடிக்கு ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா சார்பாக உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிறகு பிரதமர் மோடி ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் கருவறைக்குள் அழைத்து செல்லப்பட்டனர். கோவில் கருவறையில் குழந்தை ராமர் அலங்கரிக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு பிராண பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. கோயில் அர்ச்சகர்களின் வழிகாட்டுதலின்படி பிரதமர் மோடி, மோகன் பகவத், ஆனந்திபென் பட்டேல், யோகி ஆதித்யநாத் ஆகியோர் பூஜைகளை செய்தனர். அப்போது கோயில் அர்ச்சகர்கள் வேத மந்திரங்களை முழங்கினர். குழந்தை ராமருக்கு மலர்கள், பழங்கள் ஆகியவை சமர்ப்பிக்கப்பட்டன. பிரதமர் narendra modi ராமருக்கு பாதங்களில் மலர்கள் தூவி ஆரத்தி காட்டி வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல் ஆகியோரும் ராமரை மலர்கள் தூவி வழிபட்டனர். அப்போது வெளியில் இருந்தபடி ராமரை வழிபட்ட விருந்தினர்களின் மீது ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவி ஆசிர்வதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அயோத்தி ராமர் கோவில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா நிறைவுக்கு பிறகு குவிந்திருந்த பக்தர்கள் மத்தியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பேசிய மோடி, ராமர் இனி ஒரு நாளும் கொட்டகையில் இருக்க மாட்டார், இனி கோயில் கருவறையினுள் இருப்பார். ராமரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைத்துள்ளது. ஏராளமான தியாகங்களுக்கு பிறகு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்பட்டதன் மூலம் இன்று இந்தியாவில் புதிய சகாப்தம் தொடங்கியுள்ளது. ராமர் என்பது பிரச்சனை அல்ல, தீர்வு. இந்தியா இன்றுதான் தீபாவளியை கொண்டாடுகிறது. யாரையும் வீழ்த்தியதால் கிடைத்த வெற்றி அல்ல, கண்ணியமாக கிடைத்த வெற்றி. கரசேவகர்களுக்கும் கோவில் கட்ட வழிவகை செய்த நீதித்துறைக்கும் நன்றி. ராமர் ஆலயம் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கான ஆலயம். நமக்கு உத்வேகம் அளிக்க இந்த கோவில் உதவும். ராமபிரான் அனைவருக்கும் பொதுவானவர். எண்ணற்ற தியாகங்களுக்கு பின் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. நமது தியானத்தில் குறைபாடு இருந்தன. கோவில் கட்டுவதற்கு ஏற்பட்ட தாமதத்திற்கு ராமரிடம் மன்னிப்பு கோருகிறேன். ராமருக்கு தாமதமாக கோவில் கட்டிவிட்டோம். ராமர் நம்மை மன்னிப்பார் என நம்புவோம் என்று கூறிய மோடி, ராம் என்பதுதான் இந்தியாவின் கொள்கை, சட்டம், சிந்தனை. இந்தியாவின் அடிப்படையே ராம்தான். ராமர் கோவில் கட்டினால் இந்தியாவில் மதக்கலவரம் ஏற்படும் என்று சிலர் விஷம பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் கோவில் கட்டியதால் இந்தியாவிற்கு ஆற்றல்தான் கிடைத்துள்ளது என்று ஆவேசமாக உரையாற்றியுள்ளார். பல்வேறு இன, மத, மொழி, கலாச்சாரங்களை பின்பற்றி வாழும் கோடிக்கணக்கான மக்களை கொண்டு பன்முகத்தன்மையின் அடையாளமாக இருக்கும் இந்தியாவிற்கு இனி ராமர் தான் அடையாளம் என்று பிரதமர் மோடி பேசியிருப்பது இந்திய மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ராமர் கோவில் திறப்பு விழாவில் பிரதமர் மோடிக்கு இணையாக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்திற்கும் மரியாதை அளிக்கப்பட்டதும் பல்வேறு தரப்பினர் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன் பகவத்திற்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவத்தின் மூலம் நாட்டை ஆளுவது பாஜகவா அல்லது ஆர் எஸ் எஸ் ஆ என்கிற விவாதத்தையும் இந்த திறப்பு விழா துவக்கி வைத்திருக்கிறது.
Electronic media, print media, social media, YouTubers सब वहीं पर एकत्रित हैं।
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.